ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள் தட்சிணாயன புண்ணியகாலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை சமநோக்கு நாள், சுபமுகூர்த்தம், துலாம் மாதம் சரத்ருது, தீபாவளி பண்டிகை, உலக எலும்பு புரை தினம், உலக புள்ளியியல் தினம். முதல் கண் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி அன்னைக்கு உங்கள் வீட்டில் வெடிச்சத்தம் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். அதே சமயம் ரொம்ப அற்புதமாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வரணும். அதுக்கு எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும். அதுதான் எங்களோட ஆசை. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு வளமான வாழ்க்கை இந்த தீபாவளியிலேருந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு பகவானை நாங்கள் பிரார்த்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். துலாம் லக்னம், இருப்பு நாலு நாழிகை நாற்பது வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. திதி இன்று மாலை நாலு பதினாலு மணி வரை சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது இருபத்தி ஆறு மணி வரை ஹஸ்தம், அதன் பின்பு சித்திரை. நாமயோகம் இன்று அதிகாலை மூன்று முப்பத்தி மூன்று மணி வரை மகேந்திரம், அதன் பின்பு வைத்திருதி. கரணம் இன்று அதிகாலை மூன்று முப்பத்தி ஒன்பது மணி வரை பத்திரை, அதன் பின்பு மாலை நாலு பதினாலு மணி வரை சகுனி, அதன் பின்பு சதுஷ்பாதம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி வரை அருமையான அமிர்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று இரவு ஒன்பது இருபத்தி ஆறு மணி வரை சதயம், அதன் பின்பு பூரட்டாதி. இந்த சதயம் பூரட்டாதி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு திங்கட்கிழமை கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள மாத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை வழிபாடு செய்ய சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக இன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வராலையும் நந்தீஸ்வரரையும் சண்டிகேஸ்வரரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. காலபைரவர் வழிபாடு ரொம்ப விசேஷமான பலன்கள் இன்றைக்கி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இன்றைக்கி தீபாவளி பண்டிகை. எல்லாரும் காலையில் எழுந்தோடனே அழகாக இந்த எண்ணெய் ஸ்நானம் பண்ணிவிட்டு, ஏன்னா எல்லாருமே அதான் கேட்பாங்க, கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு. ஏன்னா கங்கை வந்து அந்த ஜலத்தில் வந்து கலக்கிற மாதிரி ஐதீகம். அதனால் செல்வ நிலை உயரும். காலையில் எழுந்தோடனே எண்ணெய் ஸ்நானம் பண்ணிவிட்டு பக்ஷணம் சாப்பிடுங்க. உங்கள் எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு பக்ஷணம் இருக்கும். எடுத்து அந்த ஸ்வீட்டு காரம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு புது துணி போட்டு பட்டாசு வெடிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கணும். சரியா? ஏன்னா இந்த தீபாவளி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த தீபாவளியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சரியா? இது ஒரு தனி கதையே இருக்குது, உங்களுக்கு அழகாக சொல்கிறேன். இல்லை எதனால் இந்த தீபாவளி வந்ததுன்னு. சரியா? அதனால இன்றைக்கி தீபாவளிக்கு கண்ணபிரான வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். கிருஷ்ணனை ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன் மற்றும் சந்திரன், துலாம் ராசியில் சூரியன் புதன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். எனது அன்பான மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல தான் சந்திர பகவான் இருக்கார். ஐந்தாம் இடத்துல கேது பகவான். சில நேரங்களில் சில வேலைகளை முட்டி மோதி அற்புதமாக முடிப்பீங்க. இன்றைக்கி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக தேவைப்படும். எடுக்கிற காரியங்களில் இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி தீபாவளி அப்படிங்கிறதுனால சந்தோஷம், அதே சமயம் படிக்கணும்னு நினச்சாலும்னா கொஞ்சம் படிக்கணும், கரெக்டாக. அடுத்தபடியாக ஏன்னா இன்றைக்கி முக்கால்வாசி பொழுதுபோக்கு அம்சங்களில் தான் நமக்கு நாட்டம் போகும். இருந்தாலும் பொழுதுபோக்கோட படிப்பையும் கொஞ்சம் வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அதே பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். இன்றைக்கும் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை காட்டும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் ஓய்வெடுக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கலாம். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு.
எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா எதிர்பாராத ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீர்கள். இன்னைக்கு சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் நினைக்கிற காரியங்களை நினைச்சபடியே நிறைவேற்றிக்கலாம். உத்தியோகத்தில் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். சிறிதூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் தேடி வரும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். இன்னைக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் அகலும். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அற்புதமான நாள். அடி தூள் அதிருதுல அப்படின்னு வேலை செய்ய போறீங்க. இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில சலுகைகளையும் பெற்று மகிழ்வீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான லாபம் குவிப்பதற்கு அதிரடியான சில மாற்றங்களை செய்து அற்புதமாக முன்னேற்றம் காண்பீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வருகை அற்புதமாக இருப்பதால் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட்டு எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவது உங்க குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கும். ஏன் அப்படின்னா இன்னைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல தான் சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால இன்னைக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கை அதுமாதிரி தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். கவலையே பட வேணாம். ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்னைக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். மூத்த வயதை சேர்ந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பதால் மனதில் ஒருவித மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பர்ல மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுதோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் எட்டு. எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக கவனமாக இருந்தால் போதும். ஏன் அப்படின்னா இன்றைக்கும் ஜென்மராசியில் தான் சந்திர பகவான் இருக்கார். இருந்தாலும் நீங்கள் ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இன்னைக்கு.
அதேமாதிரி உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எடுக்கிற அந்த ஃபைலெல்லாம் கரெக்டாக அதே இடத்துல எடுக்கிற மாதிரி வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு தேட வேண்டாம். அடுத்தபடியாக இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவெல்லாம் கொஞ்சம் நேர நேரத்துக்கு சாப்பிட்றத பாருங்கோ, சரியா? ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்கலாம், அலைச்சல் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருங்க. அடுத்தபடியாக இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். மனதளவில் சிறு சிறு வேதனைகள் தோன்றி மறையக்கூடும். இன்றைக்கி கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அயன சயன போகஸ்தானத்தில் தான் இன்றைக்கும் சந்திர பகவான் இருக்கார். சூப்பரான நாள். சந்தோஷமாக இருங்க. சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. புரியுறதா? எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு இன்முகத்தோடு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன சப்போஸ் நேற்றுக்கு நிறையா செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா கையில் இருக்கிற காசெல்லாம் போயிடுத்தணும், அப்புறம் என்ன. ஆனால் நேற்றுக்கு செலவாகலை அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி செலவாகும். அதுவும் நல்லபடியான ஒரு செலவு எடுத்துக்கோங்க நீங்கள் தான். அது சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். சிறிதூர பயணங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். இன்னைக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு ஒரு தெம்பை கொடுக்கும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் அதே லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கார். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற காரியங்கள்லாம் சூப்பராக சாதிச்சுக்கலாம். ஏன்னா உங்கள் ஜென்மராசி குரு வேறு பார்த்துட்டு இருக்கார். சூப்பர். அடிக்கிறது காற்றுல உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இன்றைக்கி கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல். இன்றைக்கி விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அதேமாரி இன்றைக்கி உத்தியோகத்தில் எதிர்பார்க்கிற அந்த சில காரியங்கள் அற்புதமாக நடக்கும். தொழில் வியாபாரம் லாபம் தாங்க. இன்றைக்கி நீங்கள் லேசாக ஒரு கோடு போட்டால் போகிறோம், ரோடே போட்டுருவாங்க உங்களோட வேலை செய்கிறவங்க, அந்த பணியாளர்கள்லாம். அற்புதமான ஒரு லாபம் வர்றதுக்கு இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். அரசியல்வாதிகள்லாம் இன்றைக்கி ஆஹா கொடி கட்டி பறப்பாங்க. இன்றைக்கி கலைத்துறை நண்பர்கள் கேட்கவே வேண்டாம். இன்றைக்கி நிறைய சான்ஸ் கிடைக்கும். நல்ல ஒரு உபயோகப்படுத்தி ஒரு வருமானத்தை பார்ப்பாங்க. இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான ஒரு சூழல் காத்திருக்கிறது. இன்றைக்கி விருச்சிகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஏழு.
எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கொஞ்சம் இன்றைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரியா, எதிர்பாராத ஒரு சில செலவுகளை மேற்கொள்ள நேரிடலாம். இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். சிலருக்கு புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஒன்பது. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சந்தோஷமான ஒரு நாள். ஏன் அப்படின்னா இன்னைக்கு பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அஷ்டமாதிபதி. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். களத்திராதிபதி சந்திர பகவான் உங்களோட பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இன்னைக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு இந்த வேலை பளு கொஞ்சம் குறையும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். பரபரப்பாக இருப்பீர்கள். லாபம் வந்து சேரும். இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இதுவரை இருந்து வந்த உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவு அற்புதமாக முன்னேற்றம் காணும். மருத்துவ செலவுகள் குறையலாம். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? இன்றைக்கும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சாதாரணமாக ரெண்டு ரெண்டே கால் நாள் சாதாரணமாக இருப்பார். சில நேரங்களில் நைட்டில் போகிறதுனால பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அந்த காலையில் போட்டு தாக்கிடுவார் பாருங்க. அப்போ தான் நம்ம கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்? உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள், இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை அனைவரையும் அரவணைத்து செல்வது நல்லது. அதாவது இன்னைக்கு வீண் கோபம், முன்கோபம் இதெல்லாம் தவிர்க்கணும். இதில் என்ன ரெண்டு கோபங்கிறீங்களா? முன்கோபங்கிறது சொர்ன்னு கோபம் வந்துடும் எது சொன்னாலுமே. வீண் கோபங்கிறது இந்த ஜ ஜபர்தஸ்ன்னு சொல்லுவாங்களே, இந்த ஒரு பெரிய நான் நான் தான் பெரிய ஆள், நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படி. அதில் தான் கொஞ்சம் அந்த ஈகோ, ப்ரெஸ்டீஜு, அந்த இது இதெல்லாம் வருது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி இன்றைக்கி எடுக்கிற காரியங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் இன்றைக்கி கண்டிப்பாக தீபாவளிங்கிறதுனால பட்டாசு வெடிப்பீங்க. பட்டாசு வெடிக்கும்போது கொஞ்சம் கவனமாக வெடிக்கிறது நல்லதுங்க. அது எல்லாருக்கும் உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கிறதுனால பிரச்சனைகள் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா இன்றைக்கி ஸ்வீட்லாம் நிறையா சாப்பிட்ற மாதிரி வரும். உங்கள் வீட்லேயும் செய்வாங்க, பக்கத்து வீடு எதிர் வீடு எல்லாரும் கொடுப்பாங்க. அதுக்காக வாரி வலிச்சு சாப்பிட்டுட்டு மாட்டின்னு முழிக்கப்படாது இன்றைக்கி. சரியா?
ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். மற்றபடி உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஓகே, இருந்தாலும் கவனமாக இருங்கோ, சரியா? இன்றைக்கி மூத்த வயதை சேர்ந்தவர்கள்லாம் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கரை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு கல்கண்டு எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. டைமண்ட் கல்கண்டு அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும் சந்திராஷ்டமம் இருந்தாலும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. எனது அன்பான மீன ராசினியர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? குடும்பத்தில் சின்ன குழப்பம் இருக்கும். ஏன்னா இருந்தாலும் களத்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் அப்படி டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பண வரவில் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நிறைய செலவாயிடுது. அதனால் கொஞ்சம் இந்த பேங்க் பேலன்ஸ்லாம் சர்ன்னு குறைஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் மனசில் கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழல் இருக்கும். இருந்தாலும் சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கோங்க, புரியுதா? இன்றைக்கி குடும்பத்தில் சில பேச்சுக்கள் வந்து சுபகாரிய பேச்சுக்களாக அமையும். இன்றைக்கி ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக சிந்தனை பண்ணுவீங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். இன்றைக்கி நண்பர்களோட ஆதரவு உங்களுக்கு அமோகமாக இருக்கிறதுனால சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேர்வதால் மனதில் ஒருவித சந்தோஷத்தை காண்பார்கள். இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதும் குருமகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு.